Hello everyone, welcome to Crazy Blossomsக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு தம்ப்நெயில பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அம்மா வீட்டு குலதெய்வ பெரும்பொங்கல் திருவிழா தான் இது. கிட்டத்தட்ட 12 வருஷத்துலேருந்து 15 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த பொங்கல் வந்து நடக்கும். ஸோ அப்படி விமரிசையாக கொண்டாடுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நடந்த நிகழ்ச்சி தான் இது எல்லாமே. ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்றித்தவம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து செய்வாங்க. இந்த பன்றியை வந்து பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு அப்படியே சுற்றி வந்து நல்லா விமரிசையாக வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த பன்றியை வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுப்பாங்க. இதை பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலே வந்து எல்லாருமே வைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 1000 பொங்கல் கட்ட வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அம்மா வீடு வந்து இந்த வருஷம் வந்து பொங்கல் வந்து வைக்கல. ஸோ அடுத்த தடவை வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டாங்க. ஸோ வந்து கோயிலுக்காவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சனிக்கிழமை பொங்கல் வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து சனிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு வந்து கிளம்புனோம். இந்த நிகழ்வு எல்லாமே வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. ஸோ வந்து இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் பொங்கல் வந்து ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பொங்கல் கெடா விருந்து அழைப்பு வந்து வந்திருந்தது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நம்ம கிளாஸுக்கு வந்து லீவு போட்டாச்சு. நம்ம வீட்டிலேருந்து நான், ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் அம்மா 3 பேரும் வந்து இங்கிருந்து வந்து ரெடி ஆகிட்டோம். அங்கே வந்து அம்மா, அப்பா, அண்ணா, நம்ம கவி வந்து நைட்டே அம்மாயி கூட வர்றாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஸோ இங்கிருந்து நம்ம 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ வந்து வண்டியிலேயே அந்த அன்னைக்கு ஃபுல் டே வந்து சுற்ற வேண்டியதாக இருந்தது. ஸோ பொங்கல் தான் வைக்கல, அட்லீஸ்ட் கோயிலுக்காவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தான் வந்து போனோம். ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருப்பேன் கும்பாபிஷேகம் வந்து நடந்த வீடியோ. ஸோ அதே கோயில் தான் இது. நைட் எல்லாமே ஆரவாரம் கெடுது எல்லாமே பார்த்திங்கன்னா கெடா வெட்டினது தான். ஸோ வந்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட 1000 பொங்கல் அப்படின்னா நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. எல்லாமே வந்து 12 to 15 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதுனால எல்லாருமே 4 கடை, 3 கடை, 5 கடை, 7 கடை கூட வெட்டுவாங்க. ஸோ கிடையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கோயிலே கொஞ்சம் இப்படி விரிச்சோடு தான் இருந்தது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்றித்தவம் வந்து செய்யும் பொழுது யாரும் வந்து தூங்கக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவியை வந்து நைட்டு அங்கே எடுத்துகிட்டு போகலை. அதனால் காலையில் போய் திருப்தியாக சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாருமே சரி பொங்கலும் வைக்கல, சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை கோயிலில். நல்லா திருப்தியாக கோயிலை நல்லா சுற்றி வந்து நம்ம நல்லா மனசார சாமி வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அதே போலவே எந்த கூட்ட நெரிசலும் இல்லை. கவியெல்லாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கூட்ட நெரிசலில் அவனை வச்சு சமாளிக்கவே முடியாது, நம்மளாலேயே கொஞ்சம் நடக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அலங்காரமெல்லாம் சூப்பராக அப்படியே ஜெகஜோதியை பண்ணியிருந்தாங்க.
அப்படியே சாமியை பார்க்க பார்க்க அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அந்தளவுக்கு நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பொங்கல் வருது இல்லைங்களா, இருக்காமல் இருக்குமா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாத அம்மா வீட்டு கோயில், நம்ம பிறந்து வளர்ந்து இத்தனை வருஷமாக நம்ம கும்பிட்ட சாமி குலதெய்வ சாமி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மா வீட்டு குலதெய்வமாச்சு. நம்ம குலதெய்வமே வந்து பார்த்திங்கன்னா இதே போல் தான் 12 வருஷம், 13 வருஷம், 15 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமே கருப்பண்ண சாமிக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அண்ணா, அம்மு, ஹஸ்பண்ட், நான், கவி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தோம். அப்பா வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, தூரமாக வந்து அப்பாவெல்லாம் கொஞ்சம் கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் அப்பா வரல. ஸோ நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்புறம் சித்தப்பா, அண்ணன், தம்பி இவங்களாம் தானே பொங்கல் அழைப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சித்தப்பா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். இவங்க வந்து தங்கச்சி. ஸோ நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால் நமக்கு ஸ்பெஷல் கவனிப்பு காளான் கிரேவியும் முட்டையும் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டு அதுக்கப்புடியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 அழைப்பு வந்து இருந்தது. சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதனாலேயே சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு வர முடியாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 பொங்கல் ஞாயிற்றுக்கிழமையுமே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமையுமே போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வீட்டில் சித்தப்பா பையன் அண்ணா வீட்டுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி, தங்கச்சி எல்லாருமே அவினாசி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நம்ம சௌந்தரி அப்புறம் நம்ம பிரீத்தி தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் வந்து ஒன்றா பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான விசேஷத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒன்று கூடி சந்தோஷமாக ஹாப்பியாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே வந்து கிளம்பிட்டாங்க. இது வந்து லாஸ்ட்டு பொங்கல் வீட்டு அழைப்புனே சொல்லலாம். அந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 வீட்டுக்காட்ட விருந்துக்கு போயிட்டு வீடு போய் சேர்றதுக்கு ஒரு 7:30 போல் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுமே வந்து காரில் வந்து அவினாசி போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்கள வழி அனுப்பி வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு.